This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இது வந்து Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் எந்த புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலு தாத்தா மாலு பாட்டியின் ஆரோக்கியம். இந்த புத்தகத்தை வந்து நம்ம வார வாரம் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் டாப்பிக்கான ஆரோக்கியம் காப்போம் அப்படிங்கிற புத்தகத்தை அந்த டாப்பிக்கில் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். காலை 10 மணி, நல்ல வெயிலில் கீரை கீரை என கூவிக்கொண்டே வந்தாள் நம்ம அஞ்சலை. காலை சாப்பாடு முடித்து பாலு தாத்தா அவர் சிநேகித பட்டாளங்களுடன் எல்லாம் நண்டு சிண்டுங்கதான் அவர் வீட்டு வாசலில் உள்ள வேப்ப மரத்தடியில் தர்பார் வம்பு மடம் நடத்தி கொண்டிருந்தார். அஞ்சலியின் குரல் கேட்டு, வாடிமா பெண்ணே, மாலு கிழவி இவ்வளோ நேரம் உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தா, சித்த இரு அவளை கூப்பிடுறேன் என சொல்லிவிட்டு உட்புறம் திரும்பி மால்ஸ் அஞ்சலை வந்திருக்கா பாரு என குரல் கொடுத்தார். ஏற்கனவே அஞ்சலை வர நேரமாகி விட்டதால் கிடைத்த பையை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு வந்தார். தளதளவென கூடையில் கீரை அவரை பார்த்து சிரிக்க அதுவரை அஞ்சலை மேல் இருந்த கோபமெல்லாம் அதை பார்த்தவுடன் போயே போச்சு. முகத்தின் புன் சிரிப்புடன் வந்த மாலு பாட்டி, ஏண்டிமா அஞ்சலை இன்னைக்கு இவ்வளவு நேரம் பண்ணிட்ட என கேட்டுக்கொண்டே கீரை கட்டை எடுத்து ஆராய ஆரம்பித்தாள். எம்மா, நீங்க தான் இன்னைக்கு முத போனி, இன்னும் காலையில இருந்து சாப்பாடு கூட இல்லை, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு அனுப்பிவிடுங்கம்மா என கேட்க, என்னது காலையில இருந்து இன்னும் சாப்பிடலையா என குறுக்கிட்ட பாலு தாத்தா, மால்ஸ் அவ கீரையை எடுத்து வைப்பா, நீ போய் அவளுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா என சொல்லி அனுப்பினார். அதெல்லாம் எதுக்குப்பா என அஞ்சலை சங்கடப்பட அவளை இலகுவாக்கும் பொருட்டு கிழவி, சமையல் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், என்ன பண்றது, இன்னைக்கு உனக்கு அதுதான் தலையெழுத்து, இப்படி நீ மாட்டிக்க கூடாதுன்னா காலையில சாப்பிடாம இருக்காதே என சொல்லிட்டு திரும்பி பார்க்க அவர் பேசியதை கேட்டுக்கொண்டே வந்த பாட்டி மினி பத்திரகாளியாக மாறியிருந்தாள். அஞ்சலியிடம் சாப்பாட்டையும் தண்ணீரோடு கொடுத்து விட்டு, நீ சாப்பிடுடி, இந்த மனுஷன் இன்னைக்கு லங்கனம் பட்டினி போடலை, நான் மாலதி இல்லை கிழவியாமே, ஐயாவுக்கு கொஞ்சம் குமரன்னு நினைப்பா, ஏண்டா வானரங்களா, நொடிக்கு நொடி மால்ஸ் பாட்டி அது பண்ணி கொடுங்க இது பண்ணி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றீங்களே, என்ன சமையலில் குத்தம் சொல்கிறா உங்க தாத்தா, அவர்கிட்ட எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாமல் அவர் பேசுறதுக்கு எல்லாம் வாயை மூடிட்டு கமுக்கமாக ரசித்து சிரிக்கிறீங்களே, இனி யாராவது ஏதாவது வேணும்னு கேட்டுட்டு வாங்க, அப்புறம் இருக்குது செய்தி. பாட்டியின் கோபம் தாத்தாவுக்கு பீதியை கிளப்ப அதற்குள் சாப்பாடு முடித்து விட்டு அஞ்சலை, போதுமா, ஏதோ தெரியாம சொல்லிட்டு மன்னிச்சிடுங்கம்மா என சிபாரிசு செய்ய மலை இறங்கினார் பாட்டி. அவரை குளிர்விக்கும் பொருட்டு, ஏன்மா காலையில் சாப்பிட்றது அவ்வளவு முக்கியமா என கேட்க, அவ்வளவுதான், காலை உணவின் அவசியத்தை தாத்தாவும் பாட்டியும் சபீனா போடாத குறையாக விளக்கினார்கள்.
சாப்பிடும் முறை: காலையில் ஒரு பங்கு சாதம் என்றால் மதியம் அரை பங்கு சாதம், பின் இரவில் பெரும்பாலும் கால் பங்கு மற்றும் பால் குடித்தாலே போதுமானது. இதுதான் உணவின் ரகசியம். காலை உணவு மிக அவசியம். இரவில் 8 மணி நேரம் அமில ஊறலில் இருக்கும் இரைப்பை காலை உணவை சாப்பிடாவிட்டால் அமிலத்தால் சிதையத் தொடங்கும். காலை உணவின் மூலம் இரைப்பையை நிரப்பாமல் இருந்தால் இரவில் உடலில் இயல்பாக ஏறிய பித்தம் மெதுவாக தலைக்கு ஏறும். அது வயிற்று புண், வயிற்று உப்புசம், தீவிர வயிற்று வலி, வாந்தி, பசியின்மை, அதிக இரத்த கொதிப்பு, மன அழுத்தம் வரை பல நோய்களை கொண்டு வந்து சேர்க்கும். காலை 9 மணிக்குள் சாப்பிடாமல் 11 மணிக்கு எழும் அகோர பசியில் பர்கர், பீஸா அல்லது வெண்ணிலா மில்க் ஷேக் சாப்பிடுவதில் எக்கு தப்பாக எகிரும் டிரான்ஸ்போர்ட் கொழுப்பும் கலோரியும் அடிவயிற்றில் படிந்து பெருகும். உடல் எடை அதிகரிக்கும். சுறுசுறுப்புடனும் இருக்க நமது காலை உணவு மிக அவசியம். காலையில் சாப்பிட ஏற்ற உணவுகள்: குளித்து முடித்துவிட்டு நல்ல கஞ்சியில் சாதத்தை கரைத்து தொட்டுக்க மிளகாய் அல்லது எலுமிச்சை ஊறுகாய் எடுத்துக்கொண்டு வயிறார சாப்பிட வேண்டும். ஒரு முழு சாதம் சாப்பிட வேண்டும். கடைசியில் கண்டிப்பாக ரசம் இருக்க வேண்டும். காலையில் எக்காரணம் கொண்டும் அசைவம் வேண்டாம். மதிய வேளையில் பார்த்து கொள்ளலாம். சைவ பிரியர்கள் சாப்பிட வேண்டியது கண்டிப்பாக கீரை மற்றும் கொண்டை கடலை வகைகள்தான். தோசை மாவு, இட்லி மாவு ஊற்றி செய்யும் பண்டங்களை இரவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேவா நண்பர்களே, இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வாரம் நாம் பார்க்கலாம்.